ஹாய் வியூவர்ஸ், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். தாமத மகப்பேறு பற்றிய உள்ள ஒரு சீக்ரெட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். தாமத மகப்பேறு வந்து இன்றைய காலகட்டத்தில் ஒரு மிக மிக பெரிய ப்ராப்ளமாக இஷ்யூவாக கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து என்னென்ன, நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது ஃபைப்ராய்டு சொல்லுவோம், பிசிஓடி இருக்கும், ஹார்மோன் இம்பேலன்ஸ், நிறைய காரணங்கள் சொன்னாலும் சில சீக்ரெட்ஸ் இருக்குது. அதாவது எப்படின்னா, பேஷண்ட் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு இப்போ ஒரு பெண் பூப்பெய்துகிறாள் என்றால் அந்த பெண் வந்து மாதவிடாயானது மாதம் மாதம் வருகிறதா என்று பார்க்க வேண்டியது ஒரு தாயினோட கடமையாக இருக்குது. பேஷண்ட் நம்ம வந்து பார்க்கும்போது சொல்கிறாங்க, எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாலே இருக்குது டாக்டர்னு சொல்கிறாங்க. அப்போது கரெக்டாக பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணுறத ஒரு நம்ம தவறிடும். பெண் பூப்பெய்திய பிறகு ஒரு 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் வருதாங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்டாக இருக்குது. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள கப்புள்ஸ் எல்லாமே ஒரு 26 27 கிட்ட தான் மேரேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா வெல் செட்டில் ஆகணும், நான் செட்டில் ஆன பிறகு தான் மேரேஜ் பண்ணுவேன். அப்படி ஆகிறவங்க 27 26 நெருங்கும் போது தயவு செய்து மகப்பேரை வந்து நம்ம வந்து ஒரு ப்ரெக்னன்சிங்கிற ஒரு இஷ்யூ வந்து தள்ளி போடவே கூடாது. ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, மேரேஜ் ஆன கப்புள்ஸுக்குமே ஒரு தாய் தகப்பனோ மாமனார் மாமியாரோ ஒரு அர்ஜென்சி இருக்கக்கூடாது. வீட்டில் விசேஷம் இல்லையாப்பா என்ன அந்த மாதிரி கேள்விகளை கொடுக்கும் பொழுது அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸில் உள்ள பிஹெச் வேல்யூ வந்து மாறி அவங்களுக்கு அந்த ஃபர்டிலிட்டி ரேட் வந்து குறையிறதுக்குள்ள சான்சஸ் இருக்குது. இது எல்லாமே ஒரு காரணமாக இருந்தாலும் அறியாமை, அதாவது நமக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு பீரியட்ஸ் வருது, 4 மாதத்துக்கு ஒரு பீரியட்ஸ் வருது, நம்ம ஜாலியாக இருந்துக்கலாங்கிற நினைப்பை வந்து லேடிஸ் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதை வந்து கிளியர் ஆகி மாதம் மாதம் மாதவிடாய் இருந்து வருதாங்க ரெகுலராக செக்அப் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம இந்த தாமத மகப்பேறு பிரச்சனை வந்து ஈஸியாக விடுபடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நன்றி.